எந்த ஈவேரா தேவரை இழிவுபடுத்தினாரோ அந்த ஈவேரா கும்பலாம் சேர்ந்து இப்ப தேவரை கொண்டாடுது. இந்த இடத்துக்கு ஏன் வந்தாங்க தெரியுமில்ல? தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை சீமான் அவர்கள் முத்துராமலிங்க தேவருடைய கோட்பாடுகளை, அவருடைய சிந்தனைகளை மக்கள் மன்றத்தில் எடுத்துரைச்சார். சொல்லப்போனா மூக்கையா தேவருடைய கூட்டத்துக்கு பிறகு மூக்கையா தேவருடைய கூட்டத்தில் தான் இந்த சம்பவம் நடைபெறுது. தன் வாழ்நாள் முழுமைக்கும் பெரிய வசதியான குடும்பத்தில் பிறந்து எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து தன்னுடைய இறுதி காலத்தில் தன் சொத்துக்களை ஏழை எளிய மக்களுக்கு எழுதி கொடுத்த முத்துராமலிங்க தேவர் சாதிக்கு தலைவர் தன்னுடைய தள்ளாத வயதுல இருபத்தெட்டு வயசு பொண்ணை மகள் போல வளர்த்த பொண்ணை கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணுக்கு என்னுடைய சொத்தை எல்லாம் எழுதி கொடுத்தவர் சமூக நீதி போராளியா, இவர் முதலாளி அப்படின்னு சொல்லி சீமான் போறார். ஈவேராவை தேவர் திருமணாரோடு ஒப்பிட்டு உடைக்கிறார். அப்பதான் ஒட்டுமொத்தமான திராவிட கும்பலும் பெரியார் கும்பலும் கதற ஆரம்பிக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. அதற்கு பிறகு தேவர் திருமண முத்துராமலிங்க தேவருக்கு இப்ப கூட்டம் போட்டார் விருகம்பாக்கத்துல. அந்த கூட்டத்துல கூட தேவர் திருமணாருடைய புகழை பேசும்போது குற்ற பரம்பரை சட்டம், இந்த சட்டத்தை எதிர்த்து தேவர் திருமணார் போராடுறாரு, போராடி சிறைக்கு போறாரு. அப்போ அந்த குற்றப்பரம்பரை சட்டத்துல தேவர் திருமணார் போராடும் போது ஜீவானந்தம் கூட நின்னாரு. ஏன் ஈவேரா ஒரு கருத்து கூட சொல்லல அப்படிங்கிற கேள்வியை சீமான் எழுப்பினார். இப்போ ஒட்டுமொத்தமாக அந்த ஈவேரா பிம்பம் உடைக்கப்படுகிறது, தேவர் பிம்பம் எழுப்பப்படுகிறது. இப்போ என்ன ஆகுதுன்னா இந்த திராவிட கும்பல் டிஸ்டர்ப் ஆகுது. டிஸ்டர்ப் ஆன உடனே கையில் எடுத்தாங்க.